வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான, நம்ம கேட்கவே கூடாத ஒரு சோக செய்தி நடந்திருக்கு. ஆறு குழந்தைகள்னு இந்த கணம் வரையும் சொல்றாங்க. ஐம்பத்தெட்டு அறுபது பேருக்கு மேல ரொம்ப மோசமான நிலையில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறதா சொல்றாங்க. உயிர் பலி நாற்பது கிட்ட நெருங்குங்கிற மாதிரி வருகின்ற தகவல் எதுவுமே நம்ம ஒரு மாதிரி கேட்கக்கூடிய நிலையில் இல்லை. இன்றைய இரவு இப்படிதான் முடியுமா, இந்த இரவு இப்படிதான் போகணுமாங்கிற அளவுக்கு கொடூரமான செய்தியா இருக்கு. கரூர்ல நடந்த இந்த இது கொலைன்னு சொல்றதா, விபத்துன்னு சொல்றதா, தடுத்திருக்கலான்னு சொல்றதா, யாரை நீங்க பொறுப்பு சொல்லுவீங்க? நடிகர் விஜய் அவர்களே, இது குறித்து ஒரு வெளிப்படையான விளக்கம் நீங்க உங்களால கொடுக்க முடியுமா? நீங்க கேட்கலாம், இந்த விபத்துக்கு யாரு காரணம்னு. இதுல தார்மீக அடிப்படையில, அறத்தின் அடிப்படையில, ஒரு பொறுப்பின் அடிப்படையில இத்தனை லட்சம் பேர் நமக்காக தோன்றுகிறானே அப்படிங்கிற அந்த பொறுப்பு விஜயிடம் இருக்க வேண்டும்ங்கிறத நான் தொடர்ந்து பதிவு செய்யறேன். இன்னைக்கு இந்த உயிர் பலி நடந்தோட நான் பேசல சார். இந்த ஜீவா டுடே போன வார சனிக்கிழமை நான் பேசியிருக்கேன். மதுரையில மதுரையில நடந்த இதுல, திருவாரூர்ல நடந்த இதுல ஒரு அம்மா வந்து ஒன்றரை வயசு குழந்தைய கூட்டிட்டு வந்திருக்கு. அப்ப வந்து நம்ம நியூஸ் எய்ட்டீன் செய்தியாளர் வெற்றி வந்து கேட்கிறாரு, ஏங்க குழந்தைய கூட்டிட்டு வந்திருக்கீங்க, குழந்தைய தான் கூட்டிட்டு வர வேணாம்னு சொல்றாங்களே, ஏங்க கூட்டிட்டு வர்றீங்க இந்த வெயில்லன்னா? மதியம் நைட்டு ரெண்டு மணில இருந்து நாங்க குழந்தைய தூக்கிட்டு வந்து நின்றுகிட்டு இருக்கோம்னு. குழந்தைக்கு பால் சாப்பிட்டுச்சா, ரொட்டி சாப்பிட்டுச்சான்னு தெரியல, தாய்ப்பால் கொடுத்தாங்களா என்ன இளவுன்னு தெரியல. அந்த கூட்டத்துல கூட்டி வந்து அப்பயே சொன்னேன், குழந்தை செத்தா கூட சாகட்டும், இப்ப விஜய பார்க்க வந்தோன்னு வந்திருக்கீங்களாடா, வெக்கம் இல்லையாடா நீங்களா? விஜயை விட ஆபத்து, விஜய் அரசியல் எவ்வளவு ஒரு மலுமட்டத்தனமாவும் அரசியல் அற்றதாகவும் இந்த ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கோ, அதை விட மோசம் விஜயோட ரசிகர்கள்ங்கிற பேர்ல நீங்களாம் தொண்டர்கள் வேறையா. தொண்டருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமான்னு தெரியல. நான் அப்பயே திட்டுனேன், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைங்க, நீங்களாம் எதுக்குப்பா வரீங்க? அங்க வர்றதுதான் நார்மலான கூட்டமா இல்லையே, எல்லாம் மரகலண்ட கேஸா இருக்கு. பத்திரிகையாளர்களை பார்த்து பைத்தியக்காரி மாதிரி நடக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. அங்க வர ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிறாங்க. யாருக்கும் அரசியல், சமூகம், ஒழுங்கு, பண்பாடுன்னு எதுவும் இல்லாத கூட்டமா இருக்கு. அங்க ஏன் குழந்தைகளை கூட்டிட்டு வரீங்கன்னு போன வாரம் நான் போட்டேன். குழந்தை செத்தா சாகட்டும், விஜய் வாழட்டும் அப்படிங்கிற மாதிரி தம்ப்நெயில் வச்சு இவ்வளவு மோசமாவா இருக்கிறீங்க? ஒருவேளை இந்த கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இவங்க தானே இந்த கட்சி தொண்டர்களா இருப்பான், அம்முட்டு பேரும் ரவுடி பயலாவும் பொறுக்கி பயலாவும் இருப்பானே, நாடு என்ன ஆகுறது? ஒரு கட்சியினுடைய கொள்கையை பார்த்து பயப்படலாம், அந்த கட்சியில இருக்க ஒவ்வொரு நபரையும் பார்த்து பயந்தா என்ன ஆகுது? அப்படி முழுக்க லும்பன்ஸ், கும்பல், மனநிலை சரியில்லாதவர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்சியில இருந்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு கட்சியா தவெக இருக்குன்னு போன வாரம் நான் சொன்னேன். இந்த இந்த வாரம் அது பலிக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சேன்னு அவ்வளவு வருத்தமா இருக்கு. இந்த கூட்டத்துக்கு குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்க, இந்த கூட்டத்துக்கு யாரும் வராதீங்க அப்படின்னு சொன்னா வந்து அட்டூழியம் பண்றது, அடாவடித்தனம் பண்றது. இது விஜய் அவர்களே, இதுல உங்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. அதாவது நீங்க நேரடியா யாரும் சாகணும்னு நினைச்சிருக்க மாட்டோம், நீங்களும் நினைக்க யாருமே நம்ம நினைக்க மாட்டோம். நமக்கு பிடிக்காத உயிர்கள் கூட இந்த உலகத்துல சாகணும்னு நினைக்க மாட்டோம்.
ஆனா விஜய் அவர்களே, நீங்க எவ்வளவு ஒரு பொறுப்பு இல்லாம இருந்திருக்கீங்க. காலையில எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு உங்களுக்கு டைம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நீங்க எத்தனை மணிக்கு கிளம்பியிருக்கீங்க? உங்க பனையூர்ல இருந்து நீங்க எந்திரிக்கும் போதே எட்டே முக்கால் மணிங்கிறாங்க. எட்டே முக்கால் மணிக்கு தான் காரையே நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. எங்க இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். அப்ப எட்டே முக்காலுக்கு போனா ஒரு மணிக்கு போனா கூட எனக்காக காத்திருப்பான்டா, இவன் என்னோட ரசிகர்ரா, எனக்காக காத்திருப்பாங்கிற அந்த ஒரு ஆண்ட மனநிலை, பண்ணையார் மனநிலையில அப்படியே வர்றது. அவன் எட்டே முக்கால்னா நைட்டு ஒரு மணிக்கு குழந்தையோட கூட்டிட்டு வந்து ஆம்பளையும் பொம்பளையும் தெருவுலையும் பிளாட்பாரத்துலையும் படுத்து அந்த இடத்த நாரடிச்சு என்னென்னமோ பண்ணிட்டு நடந்துக்கிறான். இவன் தன் உடலை வருத்துவதோடு மட்டும் இல்லாமல் அந்த சுற்றத்தையும் அந்த பகுதியே வருத்திக்கிட்டு இருந்திருக்கிறான். வருத்தி கேவலம் அந்த இடத்தையே நாசகாடாக்கி அவமானப்படுத்தி இருக்கான் அவன். இப்படிதான் ஒவ்வொரு ஊர்லயும் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். பக்கத்துல இருக்க ஒயின் ஷாப் நிரம்புது, டெய்லர் கடை, ஜெராக்ஸ் கடைலாம் அடிச்சு மூடிட்டு ஓடிடுறானுங்க, ஐயோ இந்த மீட்டிங்கா அப்படின்னு. இது மிகப்பெரிய பாதிப்பா இருக்கு. இதை நான் பதிவு செய்யல, இதை ஃபெடரலுங்கிற இங்கிலீஷ் ஆர்டிக்கல் போன வாரமே பதிவு செஞ்சது. அவ ஒரு பெண் செய்தியாளர், பிரமிளாங்கிற பெண் செய்தியாளர் அவ்வளவு கதறிட்டு போட்டிருந்தாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த இடத்துல, இங்க செய்தி சேகரிக்க வந்து ஒரு ப்ரொஃபஷனலா ஜேர்னலிஸ்டா இருக்கிறவங்களுக்கு இது இல்லை. நான் ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபின்னு எத்தனையோ கட்சி மாநாடுகள் பார்த்திருக்கேன். ஆனா இவ்வளவு கேவலமான ஒரு கூட்டத்தை நான் பார்த்தது இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, யாராவது மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னா தண்ணி கொடுக்கறதுக்கு அங்க ஆள் இல்லை. ஏன்னா ஆட்கள் ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியர். எல்லா கூட்டத்திலையும் இந்த மாதிரி நடக்கும். மயக்கம், நெரிசல் வரும், உடனே பதறிக்கிட்டு தண்ணி கொடுப்பான், நாலு பேர் உதவி செய்வான், அந்த மாதிரி நபர்கள் இருப்பாங்க. ஆனா இங்க யாருமே கட்சிக்காரன் கிடையாது, தொண்டர்கள் கிடையாது, எல்லாம் விசிலடிக்கிற கூட்டம். ஏ விஜய் வந்துருவாரு, விஜய் வந்துருவாருன்னு. அப்ப அவ்வளவு மோசமா அந்த கூட்டம் இருக்கு. இது ஒழுங்கற்ற கூட்டம், அரசியலற்ற கூட்டம். பல விவாதங்களை, தொலைக்காட்சி விவாதங்களை வச்சிருக்கேன். எனக்கு பிரச்சனை விஜய் இல்ல, விஜயிடம் ஒரு வலதுசாரி கொள்கை கூட இருக்கட்டும், ஒரு வலதுசாரி சிந்தனையாளராக கூட இருக்கட்டும், ஆனா அவருக்கு கூடுகிற கூட்டம் ஒரு அரசியலற்ற கூட்டமா இருக்கு, உதிரிகளா இருக்கிறாங்க. இது எனக்கு ரொம்ப அச்சமா இருக்கு. என்ன வேணாலும் நடக்கும். இவர்கள் அரசியலற்றவர்கள் நாளைக்கு ஒரு மத வெறிக்கோ சாதி வெறிக்கோ எதுக்கு வேணாலும் ஈஸியா பலியாவாங்க. ஏன்னா இவங்களுக்குன்னு கொள்கையோ தனித்த பார்வையோ இல்லை. இதைத்தான் நான் இப்ப தொலைக்காட்சி வாதங்கள் இருந்து எல்லாத்துலயும் பதிவு செஞ்சேன். ஆனா இந்த ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு கூடுற கூட்டத்தை பார்த்துக்கிட்டு வலதுசாரிகள் பல பேரு, அப்புறம் விஜய் ஆதரவாளர்கள், தாவேக்காவினர் பார்த்துட்டு, பாத்தீங்களா கூட்டத்தை, உங்களுக்கெல்லாம் நீ தூக்கம் போயிருமே, கூட்டத்தை பாத்தீங்களா, இப்படி ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுல யாருக்குமே இல்லை, விஜய்க்கு பதினஞ்சு விழுக்காடு ஓட்டு விழும், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு விழும் பாத்தீங்களா அப்படின்னு ஆறாம் கிளாஸ் பையன்ல இருந்து எட்டாம் கிளாஸ் பி செக்ஷன் பொண்ணு வரையும் காமிச்சு இவங்கெல்லாம் விஜய்க்கு தான் ஓட்டு போட போறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கூட்டம் பாருங்க தன்னெழுச்சியா வருது பாருங்க. இந்த கூட்டம் சாராயத்துக்கு வர கூட்டம் இல்ல, பிரியாணிக்கு வர கூட்டம் இல்ல, விஜய் அண்ணா விஜய் விஜய் அப்படின்னு வருது அப்படின்னாங்க. இன்னைக்கு இந்த உயிர் போனது யாராலங்க? இந்த கூட்டம் வருவதை ரசித்தது யார்?
எட்டே முக்கால் மணிக்கு வரணும்னு அவங்கள வர சொல்லிட்டு அவங்க நைட்டு ஃபுல்லா உங்களுக்காக காத்திருக்காங்க. நீங்க இவங்க தானே எனக்காக காத்திருங்கடா அப்படின்னு அதை மனுஷன் அவன் உயிரோட இருந்தப்பயே அவனை நடப்பணமாக்கி அவனை ஒரு மனுஷனுக்கான மரியாதை சுயமரியாதையை தராம எட்டே முக்காலுக்கு சென்னையிலேருந்து கிளம்பி ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்து பேசுனீங்களே, இது இந்த கொலைக்கான காரணம் இல்லையா? இந்த விபத்துக்கான ஒரு காரணம் இல்லையா? நேரடியா மறைமுகமான காரணம் இல்லையா? அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தனக்காக வெயில்ல குழந்தைகளும் பெண்களும் காத்திருக்கட்டும் நினைக்கிறீங்க நீங்க. உங்களை பார்க்க தான் வர்றாங்கன்னு தெரியுதுல. குழந்தைங்க வந்து ஸ்கூல் குவார்டர் லீவ் டைம் பார்த்து வச்சிருக்கீங்க. உங்களுக்கு ரசிகர்களே குழந்தைங்க தான், ஸ்கூல் பசங்க தான் அவ்வளோ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த சின்ன பசங்க. அப்போ அவங்கள வெயில்ல வந்து அவங்க அம்மாவையும் அப்பாவையும் இழுத்து போட்டு அவங்களும் சினிமா முகத்துல ஏ நம்ம ஊருக்கு ஒரு சினிமா நடிகர் வர போறான்டா, அவனை பக்கத்துல இருந்து பார்க்கலான்டான்னு தானே அவன் வர்றான். உங்க கட்சி கொள்கையில ஈர்த்தா வர்றான். அவன் கட்சி கொள்கை எதுன்னு இன்னைக்கு வரையும் உங்களுக்கே தெரியாது. என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நிலால ஐடி, சபாயில IT company ஆரம்பிக்க உளர்றீங்க. கொள்கைன்னு கேட்டா அவ்வளவு டென்ஷன் ஆகுது. அப்ப உங்க கொள்கையை கேட்டு வர்றவன் கிடையாது. உங்களை தலைவனா ஏத்துக்கிட்டானா அவனுடைய அறிவு லெவல்ல பாருங்க. காமராஜர், பெரியார், அண்ணான்னு ஏத்துக்கிட்டா அவன் வேற லெவல் ஆளு. அட்லீஸ்ட் ஒரு வலதுசாரி கூட ஏதோ ஒரு தத்துவத்தை வச்சிருக்கிறான், இடதுசாரி ஒரு தத்துவம். உங்களுக்கு என்ன தத்துவம் கிடையாது. கடைசியில பாருங்க இப்போ எவ்வளவு பெரிய உயிரிழப்பு சார். பெரிய உங்களை பார்க்க வர்ற அந்த அறிவு கட்ட ஜென்மங்களை விடுங்க சார். இந்த பச்சை குழந்தைங்க என்ன சார் பண்ணுச்சு? பச்சை குழந்தைங்க அந்த அந்த குழந்தைங்க உயிர் பலியை அதிகரிக்கு. காலையில பார்க்கும்போது எத்தனை குழந்தைங்க என்ன இருக்கும் நினைக்கவே ப இதா இருக்கே சார். எவ்வளவு கொடூரமா இருக்கு. யாரோ ஒருத்தர் சொன்னாருன்னு கட்சியை ஆரம்பிச்சு நீங்க ஜெயிக்க மாட்டீங்கன்னு வேற உங்களுக்கு நல்லா தெரியும். சும்மா சீனை போடுறதுக்கும் இந்த திமுகவை அழிக்கிறதுக்கு ஒரு அசைன்மெண்ட் அஜெண்டா மாதிரி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இத்தனை பேரை பலி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இவன் எல்லாம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல உயிரை விட்டுருந்தா காலத்துக்கும் நிற்பான். அவன் பேரை வரலாற்றுல பதிவு செய்யலாம். மொழிப்போர் தியாகி, ஈழப்போர் தியாகி, சாதி ஒழிப்பு போராட்டத்துல சாதி மறுப்பு இயக்கம், அந்த சட்ட மறுப்பு இயக்கம், இந்த மாதிரி எவ்வளவு போராட்டங்கள் நடந்திருக்கு. ஜாதியை ஒழிக்க நடந்த போராட்டத்துல எத்தனையோ பேர் ஜெயில செத்து போனான். திராவிட கழகம் நடத்துற போராட்டத்துல. கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு இப்போ தமிழ்நாடு மாநிலத்துல நாகர்கோயிலை சே சேர்க்கறதுக்காண்டி கம்யூனிஸ்ட் கட்சிகளை அடி வாங்கினாங்க. ஜீவானந்தா அடி வாங்கினார். சங்கரலிங்கனார் தமிழ்நாடுங்கிற பேர் வாங்குறதுக்காக உண்ணாநிலையிலிருந்து உயிரை விட்டார். இவங்கெல்லாம் இயற்கையான முறையில இறக்கல, தன்னைத்தானே வருத்தி கொண்டு இறந்தாங்க. அது இயல்பான மரணம் இல்லை. ஆனா அந்த மரணத்துல ஒரு அர்த்தம் இருந்தது, அந்த உயிர் போனதுல ஒரு அர்த்தம் இருந்தது. அப்படி கூட உயிர் போகக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் நான். இயற்கையா ஒரு மனிதன் முழுமையா வாழணும்னு நினைக்கிறவன். ஆனா இப்படி உயிர் போறது, அந்த குழந்தை எதுக்கு சார் அந்த உலகத்துல பிறந்துச்சு? கரும இந்த நடிகன் முகரக்கட்டையை பாக்குறதுக்கு வந்து சாருதுக்கா சார் அந்த குழந்தை? அந்த ஆத்தாப்பானுடைய முட்டாள்தனத்துக்கு அந்த பச்சை குழந்தை செத்துச்சு. இதைத்தான் கடந்த வாரம் நான் தலையில தலையில அடிச்சேன் நான். டேய் இது ஒரு மட்டம் கூட்டமே ரொம்ப தப்பா இருக்கேடான்னு. இந்த லட்சணத்துல எங்களுக்கு அனுமதி மறுக்கிறார்கள், எங்களை கொடுமைப்படுத்துகிறார்கள், எங்களுக்கு கேட்ட இடம் கொடுக்கல. இங்க பாருங்க, இதுல கரூர்ல அவங்க என்ன இடம் கொடுத்துருக்காங்கன்னா, கரூர் லைட்ஸ் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை, இந்த ரெண்டு பகுதி கேட்டிருக்காங்க. இது ரெண்டுமே இப்ப கொடுக்கப்பட்ட அந்த தேட்டர் இடத்தை விட நெரிசலான பகுதி. அங்க கொடுத்திருந்தா பலி எண்ணிக்கை அதிகரிக்கும். இதுக்கெல்லாம் பதில் இருக்கா?
எதுக்கு எடுத்தாலும் நாங்க எங்களுடைய கூட்டத்தை தடுக்கிறீங்க, கூட்டமான இடத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அகலமான இடத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மக்கள் கூடும் இடத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பயப்படுறீங்க, எங்களை ஒடுக்குறீங்க, எங்களை வந்து சுங்க சாவடியிலே பிடிச்சுக்கிறீங்க, அந்த டோல்கேட்லயே எங்களை பிடிச்சு வச்சுக்கிறீங்க, இல்லைன்னா கூட்டம் வேற மாதிரி அப்படின்னு இந்த முட்டாள்தனத்தை ஹீரோயிசம் நினைச்சு ஒவ்வொரு முறையும் நீங்க விவாதங்கள்ல வேற பலர் பேசுறாங்க. இது தன்னெழுச்சியான கூட்டம். இந்த அந்த கூட்டம் தான். இதுக்கு முன்னாடி அதிமுக, பாஜக, பாமக, திமுக, கம்யூனிஸ்ட், லாலு பிரசாத் யாதவ்னு எவ்வளவோ கூட்டங்கள் பேரணி ராகுல் காந்தி நடத்தினார் சார், இந்தியா முழுக்க பேரணி. இவ்வளவுப்பட்ட கேவலம் நடந்துச்சா? குழந்தைகளையும் பெண்களையும் கிட்ட போய் அரவணைத்து நான் இருக்கிறேன் என்றார். மணிப்பூரா இருந்தாலும் சரி, கர்நாடகாவா இருந்தாலும் சரி, நான் இருக்கிறேன், நான் நிற்பேன், விடமாட்டேன் எதையுன்னு. உங்களை மாதிரி பண்ணையார் மாதிரி இப்படி இதுல இருந்து இப்படி பயந்துகிட்டே டாட்டா காமிக்கல, நாலஞ்சு அடியாளுகளை வச்சுக்கிட்டு ரசிகர்களை இப்படி தூக்கி எறியல. ராகுல் காந்தி போய் மக்களையும் எளியவர்களையும் அரவணைக்கிறார். எளியவர்களை அரவ நான் இருக்கிறேன் அப்படிங்கிறார். அவர் அவ்வளவு கூட்டம் கூடுச்சு, எதுவுமே நடக்கலையே, எந்த அசம்பாவிதம் நடக்கலையே. ஏன்? உங்க பின்னாடி கூடின கூட்டம் ரசிகத்தன்மையில வந்த கூட்டம், தொட்டபெட்டா ரோட்டு மேல முத்தம் கொடுத்தா பாட்டுக்கு விசில் அடிச்ச கூட்டம் தான் உங்க கூட்டம். கொள்கை ரீதியா சேரல. அதனுடைய விளைவை தான் இன்னைக்கு நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இதுவும் கவர்மெண்ட் தலையில தான் விழும். இதையும் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் பார்க்கணும். தான் உடனே நிவாரண தொகை பத்து லட்சம் அறிவிச்சிட்டாரு. உடனே அங்க போறாரு. அங்க செந்தில் பாலாஜி, இது எல்லா அமைச்சர்களும் அங்க போறாங்க. ஏன்னா அவங்க தான் கவர்மெண்ட். எந்த கவர்மெண்ட் இடம் கொடுக்கல இடம் கொடுக்கல ஒடுக்குறாங்க நீங்களே. இன்னைக்கு இது நடந்துருச்சு. இப்ப நீங்களா பாப்பீங்க? கவர்மெண்ட் தான் பார்க்கும். உங்ககிட்ட இருக்க பணத்துக்கு இதுக்கும் நீங்க பணம் கொடுக்கலாம். பணம் கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ கொடுக்கலாம். நீங்க உயிர் திரும்பி வருமா சார்? திருப்பி உங்க ஜனநாயக படத்தை விசிலடிக்க கைத்தட்ட அந்த முட்டாள் உயிர் போயிருச்சே கருமம். உங்க படத்தை பார்த்து விசிலடிக்க தானே அந்த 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 முட்டாள் உயிரோட இருந்தான். அப்ப அந்த முட்டாளோட உயிர் போய் அந்த அந்த அவனுக்கு பிறந்த பாவத்துக்கு அந்த பச்சை குழந்தையோட உயிரும் போயிருச்சே. கண்டிப்பா மக்கள் தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி கூட்டம் கூடுவது நீங்க என்ன சாதிக்க போறீங்க? இந்த முகரக்கட்டைகளை பார்க்கணுங்கிறதுக்காக கூட்டம் கூடி என்ன சாதிக்க போறீங்க? எவ்வளோ பேர் சாமி கும்பிட போய் வெள்ளத்துல செத்து போறான் சார் உத்தரகாண்ட்ல வருஷம் வருஷம். அதுக்கே சொல்லுவாங்க, ஏங்க அப்படி போய் சாமியை பார்க்கணுமாங்கன்னு. ஆனா உங்களை பார்க்கறதுக்கு சேர்ந்து மதம் கடந்து சாதி கடந்து அப்பாவி தமிழர்கள், அடுத்த நாட்டினுடைய எதிர்கால நட்சத்திரம் வருங்காலம் இப்படி இருக்கே, இப்படி ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கேன்னு உண்மையிலே ரொம்ப கேவலமா இருக்கு. தயவு செய்து இந்த கொடிய சம்பவத்துக்கு பிறகாது இந்த வார வாரம் வண்டி எடுத்துட்டு வர்றேன்ட்டு தயவு செய்து வராதீங்க. உங்க அரசியல் இது. நீங்க முடிஞ்சா பாதிக்கப்பட்ட மக்களோடு நில்லுங்க, அவங்க குடும்பத்தோட நில்லுங்க, அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை செய்யக்கூடிய நபரா கரூர்லேயே தங்குங்க. உடனே இந்த சென்னைக்கெல்லாம் போகாம இருந்து ஏதாவது செய்ய முயற்சி பண்ணுங்க. நீங்க இந்த சுற்றுப்பயணம்லாம் ஒண்ணுமே போக வேணாம். இதை பயன்படுத்தியாவது இந்த இந்த காமெடி கூட்டம், இந்த அலம்பல், இந்த தற்கூரிகளுடைய விஷயங்கள் ஒளியட்டும். மக்களுக்கான அரசியலை பேசக்கூடிய அமைப்புகள், தலைவர்கள், தொண்டர்கள் நிறைய அந்த நாட்டுக்கு தேவை. இந்த மாதிரி சினிமா கவர்ச்சி மயக்கங்கள் இதோட போகட்டும். போன உயிர் திரும்பி வராது நினைக்கும் போது வயிறு எரியுது சார். பாவம் சார் அவன். இந்த விஜய் படத்துக்கு விசில் அடிக்கிறதை தவிர வேற எதுவும் தெரியாது சார். இந்த நடிகன் கட்சி ஆரம்பிக்காம இருந்தா அந்த உயிரும் போயிருக்காது.
எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் உங்களுக்காக வெயிலையும் மழையிலையும் குழந்தைகளை நிக்க வச்சு பார்க்கறதுல ஒரு சைக்கோ சாடிசம் இருக்குல்ல விஜய். எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் நீங்க லேட்டா எட்டே முக்காலுக்கு அவனை கரூர்ல வர சொல்லிட்டு, எட்டே முக்காலுக்கு அவனை நாமக்கலுக்கு வர சொல்லிட்டு நீங்க எட்டே முக்காலுக்கு தான் சென்னையில இருந்தே கிளம்புறீங்க. எவ்வளவு ஒரு இது அதிகாரம். நமக்காக நிப்பாண்டா, நாள் முழுக்க அவன் கக்கூஸ் போகாம நிப்பாண்டா, நாள் முழுக்க திங்காம நிப்பாண்டா, நான் வர்றேன்டா உங்க விஜய் அப்படின்னு நீங்களே போயிடுச்சே உயிர். இவ்வளவு கேவலமா இதுவரை எதுவுமே நடந்தது இல்லையே. மக்களுக்கு நான் சொல்றது, கடந்த வாரமே எச்சரிச்சேன், குழந்தைய கூட்டிட்டு வராதீங்க, குழந்தை செத்தா சாகட்டும் விஜய் வாழணுமான்லாம் கேட்டேன். அதை பார்த்தும் நீங்க திருந்தல. இந்த இந்த கூட்டம் ஒரு அறிவில்லாத கூட்டம், அரசியல் இல்லாத கூட்டம், உதிரிகள் கூட்டம், ரவுடிகள் கூட்டம், கும்பல்னு பலமுறை சொன்னேன், புரிஞ்சிக்கல. இப்ப பாருங்க, இது இயற்கை இவ்வளவு பெரிய கொடூரத்தை தந்திருக்கு, நம்ம யாராலையும் தாங்கிக்க முடியல. இனிமேலும் இது தொடராமல் இருக்கணும்னா சினிமாக்காரர்கள், இந்த அரசியலற்றவர்கள், இந்த ஜாதியவாதிகள், இந்த மாதிரி மனநிலை சரியில்லாதவர்கள், உங்களை துச்சமாக நினைப்பவர்கள், உங்களை பார்க்க வர்றதே பெரிய அதிசயமா நினைக்கக்கூடிய இந்த பண்ணையார்களிடமிருந்து நீங்க விலகி இருங்கள். தமிழ்நாடு மக்களும் தமிழர்களும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துல சொல்றேன். தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரியான கொடூரமான சம்பவத்தெல்லாம் நம்மளை பார்க்குற மாதிரி கேட்குற மாதிரி வச்சிடாதீங்க, ப்ளீஸ்.